வணக்கம், nerupputhamizhan. இஸ்லாமியர்களினுடைய எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் தொப்பியை போட்டு குல்லாவை போட்டு மொத்தம் அந்த சமூகத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டானுங்க. இதுதான் அரசியல். சீமானனை எங்கேயாவது குல்லாவை போட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இஸ்லாமியோடைய நிகழ்ச்சிகளில் குல்லாவை போட்டு மொத்தமாக குழி தோண்டி எங்கேயாவது புதைச்சிருக்கிறாரா? ஆனால் அவருக்கு எந்த இஸ்லாமியனும் ஓட்டு போட மாட்டான். இங்கே என்ன நடக்குதுன்னா, எவன் ஒரு கு குல்லாவை போட்டு குழி தோண்டி புதைப்பானோ அவனுக்கு தான் இங்கே வந்து ஓட்டு போடுவாங்க இஸ்லாமியர்கள். அப்படிப்பட்ட ஒரு இஸ்லாமியர்களினுடைய கொள்கை கோட்பாடு அப்படின்னு இங்கே தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்குது. திமுகவுக்கு ஓட்டு போடுறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இஸ்லாமியனுடைய கொள்கையும் கோட்பாடும். ஏன் அப்படின்னா, மூணு பொண்டாட்டி கட்டிட்டார்ல ஒருவேளை கருணாநிதி அப்படிங்கிற ஒரு பாசமோ பற்றோ என்னமோ ஏதோ தெரியலை. திருட்டு, அயோக்கியத்தனம், கொலை, கொள்ளைன்னு பண்ணுற திமுகவினுடைய தாரக கொள்கை மந்திரங்களை கையில் எடுத்து இஸ்லாமியர்கள் தினம் தினம் தொழுகிறாங்க போல.